சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
Madurai மாவட்டம் திருமங்கலம் பகுதியில் புதிய பேருந்து நிலையம் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள பேருந்து நிலையம் பயணிகளுக்கு கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. கடந்த ஐந்தாம் தேதி செயல்பாட்டில் வந்த இந்த தற்காலிக பேருந்து நிலையம் அடிப்படை வசதிகள் இல்லாததோடு தொடர் மழையால் சேரும் சகதியுமாக மாறி பயணிகளை பெரும் சிரமத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. பேருந்துகள் இந்த பேருந்து நிலையத்திற்குள் செல்ல முடியாத நிலையில் ஓட்டுநர்களும் சிரமப்பட பயணிகளை வெளியே இறக்கிவிடும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சீரற்ற சூழ்நிலையை பார்த்து தற்காலிக பேருந்து நிலையத்தில் உள்ள நுழைவு பகுதியில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுக தொண்டர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் சகதியில் நின்று நாற்று நடும் போராட்டம் நடத்தி நகராட்சி நிர்வாகத்தின் அலட்சியத்தை கடுமையாக கண்டித்தனர். பின்னர் நகராட்சி ஆணையர் அசோக் குமார் நேரில் வந்து நடவடிக்கை எடுக்க உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் முடிவுக்கு வந்தது. அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கூறுகையில், தங்கள் ஆட்சி காலத்தில் புதிய பேருந்து நிலையத்திற்காக நிலம் ஒதுக்கப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் திமுக ஆட்சியில் காழ்ப்புணர்ச்சியால் திட்டத்தை கைவிட்டதாகவும் தற்போது பராமரிப்பு இன்றி உள்ள தற்காலிக நிலையம் மக்கள் உயிருக்கு ஆபத்தாக இருப்பதாகவும் தெரிவித்தார். மாலைக்குள் திருத்த பணிகளை செய்யப்படவில்லை என்றால் அடுத்த கட்டத்தில் மக்கள் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தார்.